natrinai padal. குறிஞ்சி புலி மோதல் கவலை பாடலின் விவரங்கள்.
திணை குறிஞ்சி.
துறை ஆற்றது ஏதத்திற்குக்கவன்று சிறைப்புறமாக தலைவி சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். பெருங் களிறு உழுவை தாக்கலின். இரும்பிடி. கருவி மா மழையின் அரவம் அஞ்சுபு. போது ஏர் உண் கண் கலுழவும் ஏதில். பேதை நெஞ்சம் கவலை கவற்ற. இங்கு ஆகின்றால் தோழி பகுவாய்ப். பிணவு புலி வழங்கும் அணங்கு அருங் கவலை. அவிர் அறல் ஒழுகும் விரைசெலல் கான் யாற்றுக். கரை அருங் கூட்டம் தமியர் நீந்து. விரவு மலர் பொறித்த தோழர். இரவின் வருதல் அறியாதேற்கே. தோழி பிளந்த வாயையுடைய பெண் புலி இரைதேடி இயங்குகின்ற துன்பம் நீங்குதற்கரிய கவர்த்த வழியில் விளங்கிய விரைந்த செலவையுடைய நீரோடுகின்ற கரை காண்பரிதாகிய கான்யாற்றில் ஆழமுடைய புனலின் கண்ணே தமியராய் நீந்தி அந் நீரிலே கலந்த மலர்கள் பொருந்திய தோளோடு நங்காதலர் இரவில் வருதலை எண்ணி அறியாமையுடையேனாகிய எனக்கு அந் நெறியின் கண்ணே புலி பெரிய களிற்று யானையை மோதிக் கொல்லுதலால் அதனை அறிந்த கரிய பிடியானை மின்னல் முதலாகிய தொகுதியையுடைய கரிய மேகம் முழங்குவது போன்று பிளிற்றுகின்ற ஓசையைக் கேட்டு நடுங்கி நீலமலர் போன்ற மையுண்ட கண்கள் நீரை வடியவிடவும் யாதுமில்லாத பேதைமையுடைய என் நெஞ்சம் கவலையால் வருந்தவும் என் நிலைமை இவ்வண்ணமா யிரா நின்றது காண். natrinai padal தலைவியின் கவலையை தோழியிடம் கூறுகிறாள். காதலன் புலி நடமாடும் ஆபத்தான வழியில் காட்டாற்றை நீந்திக் கடந்து இரவில் வருவதை அறியாத தலைவி, யானை புலியால் தாக்கப்படும் ஓசையையும் மேகத்தின் இடியையும் கேட்டு பயப்படுகிறாள். இதனால் அவளுடைய கண்கள் கலங்குகின்றன, பேதைமையான மனம் கவலையால் வாடுகிறது. காதலனின் வருகையை அறியாததால் தலைவி மிகுந்த துயரத்தில் இருக்கிறாள் என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.